வணக்கம் சார்.
வணக்கம்மா.
மகர ராசிக்கு குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வரப்போறார் இல்லையா, அவங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் தரப்போறாரு சார்?
கண்டிப்பாம்மா. பொதுவாக வந்து குரு வந்து ஐந்தாம் இடத்துக்கு வர்றதே விசேஷம் தானே. ஐந்தாம் இடம் தானே காதல், ஐந்தாம் இடம் தானே மனம் விரும்பிய உல்லாச பயணம், சுற்றுலாக்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா? மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நடக்கும் இல்லையா? ஸோ அப்போ மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வர்றதுனால பல பேருக்கு வந்து காதல் நிறைவேறும், காதல் திருமணங்கள் நிறைய நடக்கும், மனசுக்கு பிடித்த விஷயங்களெல்லாம் ஒன்றுக்கு பின் அடுத்தடுத்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மனசில் சில அந்த விளையாட்டு வீரர்கள் அவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான அந்த வாய்ப்புகள்லாம் இது வரைக்கும் தடைப்பட்டிருந்ததுன்னா அதெல்லாம் நல்லா மேலோங்கும். பொதுவாக ஐந்தாம் இடத்துக்கு குரு வர்றதுங்கிறது நல்ல பலனை தானே சொல்கிறாங்க. அப்போ ஐந்தாம் இடத்துல வர்ற குரு அங்கேயே நிற்க மாட்டார் இல்லையா, மற்ற இடங்களையும் பார்ப்பார் இல்லையா? அதோட பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மகர ராசிக்கு வந்து குரு எந்தெந்த இடத்துக்கு உரியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் மூணாம் இடம், இன்னொரு பக்கம் பன்னெண்டாம் இடம். மூணாம் இடம்னாலே முயற்சி இல்லையா, முயற்சி. அதாவது வந்து மூணாம் இடம் தான் வந்து கீர்த்தி, மூன்றாம் இடம் தான் வீரியம், இது எல்லாமே அதான். மூணாம் இடம் தான் தைரியம். அப்போ அந்த கீர்த்தி, வீரியம், தைரியம் இதெல்லாம் அதிகரிக்கும்ல, அது ஒரு பக்கம் பார்க்கணும். அடுத்தது பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம்ங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அயன சயன சுகஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி. அப்போது பன்னெண்டாம் இடத்துக்கு உரிய கிரகம் ஐந்தாம் இடத்துக்கு வருதுன்னா மனசுக்குள்ளே இது வரைக்கும் பல ஆசைகள் இருக்கும் இல்லையா, அந்த ஆசைகள்லாம் நிறைவேறும். என்னென்ன முயற்சிகள்லாம் இது வரைக்கும் எடுத்து தடைப்பட்டிருக்கோ அந்த முயற்சியெல்லாம் இனிமேல் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். இது வந்து பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அடுத்தது இப்போது மகர ராசியை பொறுத்தவரையில் இந்த குருவோட பார்வை அந்த ராசிக்கு எந்தெந்த இடத்துல விழுது, எந்தெந்த ராசியின் மேலே படுது அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பலனை சொல்லும்போது பார்த்திங்கன்னா மகர ராசிக்கு தன்னுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னி வந்து மகரத்துக்கு ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடத்தை இப்போ குரு பார்க்குது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா, ஒன்பதாம் இடம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது பாக்கியஸ்தானம். பாக்கியம்னா என்ன? நம்ம எதையும் அனுபவிக்க வேண்டிய அந்த வாய்ப்பு நமக்கு கிடைச்சாதான் நமக்கு பாக்கியம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். சா சில பேருக்கு வந்து தூங்கி எழுந்து சாப்பிட்டு திரும்பவும் படுக்கிறதே அதுக்கே போராட்டமாக இருக்கும் சில பேரோட லைஃப் இல்லையா? அதாவது பணம் இருக்குது பணம் இல்லைங்கிறத வச்சு மட்டுமே முடிவு பண்ண முடியாது. எல்லாம் இருந்தும் சில நேரங்களில் எதுவுமே பண்ண முடியாது. நூறு கோடி ரூபா பேங்க்கில் இருக்குது, கரெக்டு தான். பேங்க் ஸ்ட்ரைக்கில் இருக்குன்னா பணத்தை எடுக்க முடியுமா? அந்த மாதிரி சில நெருக்கடி. ஐநூறு ஏக்கர் சொத்து இருக்குது, என்ன பண்ணுறது, லிட்டிகேஷன் பிரச்சனையில் யாரும் யூஸ் பண்ண முடியாதுன்னு அது பாட்டுக்கு அப்படியே பெண்டிங்கில் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிலாம் இருக்காது. அதையெல்லாம் தாண்டி நம்ம என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் மனசு இது வரைக்கும் போராடிச்சோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அடைவதற்கான வாய்ப்பை வந்து இது கிரியேட் பண்ணி கொடுக்கும். முதல்ல இந்த குருவோடைய பார்வை ராசி மேலேயே விழுது. அப்போ ராசிங்கிறது முதல் இடம் இல்லையா? அப்போ முகம் தெளிவு பெறும். உடம்புல ஏற்கனவே சின்ன சின்ன பாதிப்புகள்லாம் இருந்திருக்கும், மனசு வந்து டென்ஷன் ஆகிட்டே இருந்திருப்பாங்கல்ல இது வரைக்கும், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அடுத்தது எதையுமே நம்பிக்கை இழந்த மாதிரி பேசிக்கிட்டே இருந்தவங்க இனி வந்து கொஞ்சம் நம்பிக்கையோடு பேச ஆரம்பிப்பாங்க. ஏன்னா ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு தைரியமும் இனம் புரியாத ஒரு சந்தோஷமும் மனசுக்குள்ளே கிடைச்ச மாதிரி அவங்களுக்கு ஒரு அந்த ரியலைஸ் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ராசி மேலே குரு விழர், குருவோட பார்வை படுறது, அதாவது குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இந்த குருவோட பார்வை ராசிக்கே கிடைச்சதுன்னா விருச்சிகத்துக்கு அடுத்தபடியாக கன்னிக்கு அடுத்தபடியாக விருச்சிகம், விருச்சிகத்துக்கு அடுத்தபடியாக மகரம், இவங்க மூணு பேருக்குமே குரு பார்வை கிடைக்குது. விருச்சிகத்துக்கு நேரடி பார்வை, இது வந்து ஐந்தாம் பார்வை ஒன்பதாம் பார்வை இப்படி கிடைக்குது. அப்போது இந்த பார்வை கிடைக்கும்போது தந்தை ஒன்பதாம் இடத்துலேருந்து குரு பார்க்கறதுனால தந்தை வழியில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தந்தைக்கு சில பேர் மருத்துவ செலவுகள் ஆயிருக்கும், தந்தை வழி சொத்துக்கள் வந்து பல்வேறு பிரச்சனைகளால் பங்கு பிரித்து தன்னோட கைக்கு வராமல் கூட போயிருக்கும். இல்லை வந்து வேறு ஏதாவது தந்தை கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, ஏன்னா நம்ம இருக்கிறப்ப பிரிக்க வேணாம், கொஞ்சம் நாள் கழித்து பிரிக்கலாம், இப்படிலாம் இருப்பாங்கல்ல. தந்தை அல்லது தந்தை வழி நம்மளோட முன்னோர்கள் வழியால் நமக்கு பல ஆதாயங்கள் கிடைக்கும். இது மகர ராசிக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இப்போ ராசியவே குரு பார்க்கும்போது ஒரு உற்சாகம் மனசில் பிறக்கும், ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கும், எதையும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம். ரெண்டாவது எதிர்காலம் சிறப்பாக இருக்குங்கிற நம்பிக்கை உங்கள் மனசில் விழுந்துருது இல்லையா, அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதுனால நமக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். குடும்பம். அடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம், ராசியோட பதினோராம் இடத்தை குரு பார்க்குது. இப்போ பதினோராம் இடம்ங்கிறது எப்படின்னா, மனசுக்குள்ளேயே சில ஆசைகளை வச்சுட்டு இது சொல்ல முடியாத ஆசைகள் சில விஷயங்கள் இருக்குது. ஏன்னா சொன்னோம்னா இதெல்லாம் உனக்கு தேவையா, இதெல்லாம் உனக்கு நடக்கிற காரியமானலாம் சில விஷயங்கள் சொல்லுவாங்க, அது லட்சியமாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி ஆசைகள் வந்து பல நேரங்களில் நிறைவேறாமல் இருக்கும். அதாவது கனவு கண்டு வெளியில் சொல்ல முடியாத சில சூழ்நிலைகள் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து மாற்றங்களுக்கு வரும். அப்போ ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கிற நீண்ட நாள் ஆசைகள், ஒரு சில ஆசைகள் இப்போ நிறைவேறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ நண்பர்கள் இருப்பாங்க, உறவினர்கள் இருப்பாங்க, நம்மளோட வயசில் பெரியவங்க இருப்பாங்க. இவங்க எல்லோரும் நமக்கு உதவி செய்வாங்கன்னு நினச்சிருப்போம். சில நேரங்களால் அவங்களால செய்ய முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். செய்ய முடியாத சூழ்நிலைகள் இருந்தால் கூட செய்ய வேணாங்கிற மனசு வந்திருக்காது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள்லாம் கடந்து பெரியவர்கள், நம்மளுடைய உறவினர்கள், நமக்கு மூத்த சகோதர சகோதரிகள், இவங்களெல்லாம் நமக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த இடத்துல ரொம்ப பதிவு பண்ண வேண்டிய விஷயம், பார்க்க வேண்டிய விஷயமும் தான். ஏற்கனவே மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, ஏழரை சனியோட முடியும் தருவாயில் தான் இருக்குது. அப்போ ரெண்டாம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்கிறதுனால கிட்டத்தட்ட பெரிய தாக்கங்கள் குறைஞ்சிருந்தாலும் இல்லறத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து என்ன பண்ணும், ஒரு நெருக்கடியை கொடுத்துருக்கும், வருவாயை தடை விதிச்சிருக்கும். அப்போ இதெல்லாம் பெரிய நெருக்கடிகளை கடந்து இப்போ ராசியை குரு பார்க்கறது, அதாவது ரொம்ப இந்த வறட்சியில் ரொம்ப தொடர்ந்து வெயில் அடித்து மழையே பெய்யாமல் இருக்குல்ல, இந்த பயிர்கள்லாம் வாடி போயிருக்கும் இல்லையா, கருகி போயிருக்கும் இல்லையா. அப்போ திடீர்னு மழை வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு தாவரத்துக்கு நீங்கள் என்ன தான் ஒரு செடி கொடிக்கு தண்ணி ஊற்றினாலும் அது நார்மலாக தான் இருக்கும். மழை பெஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா அதில் ஒரு பசுமையாக பூத்து வரும் தெரியுமா?
துளிர் விட்டுரும். ஆமா.
அந்த பசுமை ரொம்ப தெரியும் இல்லையா, பளிச்சுன்னு இந்த மலர்ச்சின்னு சொல்லுவாங்க, ஒரு சந்தோஷம் தெரியும்ல.
ஆமா.
அது மாதிரி இந்த குரு பயிற்சி வந்து மகர ராசிக்காரங்களை மிகப்பெரிய அளவில் சந்தோஷப்படுத்தும். ஒன்பதாம் இடத்தை பற்றி சொல்லும்போது நிறைய சொன்னோம். உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பு, தந்தை வழியில் உள்ள நெருக்கம், இந்த இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட நல்லா வர ஆரம்பிச்சிடும். பதினோராம் இடத்தை பார்க்குறதுனாலையும் மிகப்பெரிய லாபம். ஏற்கனவே பதினோராம் இடத்தை சனி பார்த்துக்கிட்டு இருக்கு. அதனால் வந்து நம்ம வந்து நம்மளோட நியாயமான தேவைகள், நியாயமான ஆசைகளை வெளியில் சொல்லக்கூட முடியாது, நிறைவேற்றிக்கிறது அப்புறம் இருக்கட்டும். அப்படிலாம் இருந்த நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறி ராசியை பார்க்குது, ஒன்பதாம் இடத்தை பார்க்குது, பதினோராம் இடத்தை பார்க்குது இல்லையா. இது வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும், கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கும். ஏற்கனவே ஏழரை சனியோட தாக்கத்துலேருந்து கிட்டத்தட்ட அவங்க செவன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே விடுபட்டுட்டாங்க. இருந்தாலும் மழை விட்டாலும் தூவானம் விடலைங்கிற மாதிரி அந்த நெருக்கடிகள் இருக்க தானே செய்யுது. அது ஒரு பக்கம். அடுத்தது மூன்றாம் இடத்துல ராகு இருக்குது உங்களுக்கு, அது வந்து மிகப்பெரிய தைரியத்தை கொடுக்கும். ஆனால் ஒன்பதாம் இடத்துல கேது இருந்தது இல்லை இது வரைக்கும், அது வந்து சிக்கல் தானே. அது வந்து இந்த குரு பயிற்சியின் மூலமாக கொஞ்சம் அதை வந்து அந்த நிலை மாறி இருக்கும். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது அவங்களுக்கு இது வரைக்கும் என்னென்னலாம் ஆசைப்பட்டாங்களோ அது ஓரளவு இந்த குரு பயிற்சியில் அவங்களுக்கு சாதகமாக முடியும். நிறைவேறாத நீண்ட நாள் ஆசைகள்லாம் நிறைவேறும். உடல்நிலை, மனநிலை எல்லாம் சரியாகி புதுசாக பியூட்டி பார்லர் இவங்களுக்கு போயிட்டு வந்த மாதிரியும், எக்ஸசைஸ் ஜிம்முக்கு போயிட்டு வந்த மாதிரியும் அதை உடலும் மனசும் ஒரு நேர்த்தியான மனநிலைக்கு முதல்ல மாறுவாங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு முன்னேற்றங்கள் வரும். இந்த மகர ராசிக்கு இந்த குரு பயிற்சி பலன்களை முழுமையாக அனுபவிக்கணும்னா விளையாட்டு வீரர்களில் யார் சிரமப்படுறாங்கன்னு தேடி பிடிச்சி அவங்களுக்கு ஸ்வீட் வாங்கி கொடுக்கணும். ரெண்டாவது, அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்யலாம். அதே போல் ஏழை மாணவர்கள் பல பேர் விளையாட்டுத் துறையில் நல்ல அளவுக்கு நல்ல சாதனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காது. அந்த மாதிரி ஏழை மாணவர்கள் யார் யாரெல்லாம் விளையாட்டில் சிறந்து விளங்குறாங்களோ அவங்களுக்கு முடிஞ்ச பொருளாதார உதவியை நீங்கள் செஞ்சீங்கன்னா இது வந்து இந்த குரு பயிற்சிக்கு மிகச்சிறந்த பரிகாரம்னு சொல்கிறத விட இந்த குரு பயிற்சி பலன்களை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கிறதுக்கு அது வழிவகுத்து கொடுக்கும். அதனால் மகர ராசிக்காரங்க இந்த பரிகாரங்கிறத விட அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதா நினச்சி இதை செய்துங்கன்னா உங்கள் மனசு நிறைவடையும், உங்களுடைய வாழ்க்கை தரமும் உயரும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை.
மகர ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை நம்ம பார்த்தோம். கும்ப ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை அடுத்த நிகழ்ச்சியில நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.